ஹாய் ஹலோ மக்களே, நான் ஒரு கதை சொல்லட்டா? ஃபாரின் ரிட்டர்ன் ஹீரோ ஒருத்தன் இருக்கான். சரியான கோளாறு பிடிச்சவன். நானும் படுக்க மாட்டேன் தள்ளியும் படுக்க மாட்டேன்னு சொல்ற கேட்டகரி. இந்தியாவில் இருக்கிற அவன் அப்பா சொத்துக்களை வித்து வெளிநாட்டுல பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாம்ங்கிற ஆசையில அவன் காதலியோட இந்தியாவுக்கு வரான். அந்த பொண்ணும் அவன் அப்பா அம்மா கிட்ட ஹீரோவை கல்யாணம் பண்ணிக்க சம்மதம் கேக்குது. நாங்க சம்மதிச்ச போதுமா, அவன் பொண்டாட்டி சம்மதிக்க வேணாமான்னு கேட்டு அந்த பொண்ணை அலற விடுறாரு ஹீரோவோட அப்பா. ஹீரோ ஸ்கூல் முடிச்ச கையோட மேற்படிப்புக்கு வெளிநாட்டுக்கு போயிருப்பான். பத்து வருஷம் கழிச்சு இருபத்தெட்டு வயசுலதான் மறுபடியும் திரும்ப வந்திருப்பான். ஸ்கூல் போற வயசுல கல்யாணம் பண்ணி வச்சாங்களா என்ன, ஏன் எதுக்குன்னு ஏக குழப்பம் அவன் காதலிக்கு. பத்து வருஷ காதல் கல்யாணமானதை மறைச்சு தன்னை ஏமாத்திட்டான்னு சட்டுன்னு அவனை உதறி தள்ளி போக முடியல அவளால. சொத்துக்காக மறுபடியும் தன்னோட முதல் மனைவிய ஆறு மாச ஒப்பந்தத்துல ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிக்கிறான் ஹீரோ. அப்புறம் என்ன ஆச்சு? ரெண்டு பேருக்கும் முதல் கல்யாணம் எந்த வயசுல எந்த சூழ்நிலையில நடந்துச்சு? கல்யாணமானாலும் பரவாயில்ல, என் காதல் எனக்கு வேணும்னு அடம் பிடிச்சிட்டு இருந்த அவன் காதலி என்ன ஆனா? இந்த லூசு பையன் எதுக்கு அவன் பொண்டாட்டி மேல கோச்சுக்கிட்டு போனான்? ரெண்டு பேரும் கடைசியில சேர்ந்தாங்களா இல்லையா? முதல் அத்தியாயத்திலிருந்தே சுவாரஸ்யமான பல திருப்பங்களுடனும் வயிறு குலுங்க சிரிக்க வைக்கும் கதைக்களத்துடனும் சமூக விழிப்புணர்வு கொஞ்சம் தூவிய அழகான ஆழமான காதல் கதை கேட்க எல்லாரும் ரெடியா? முழு நாவலாக இன்னும் சில தினங்களில் உங்கள் செவி வழி இதயத்தை நெறித்திட வருகிறது என் ஆசை எதிராளி. சோ மறக்காம Sunitha Bharathi audio novels சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுடுங்க. அப்பதான் நாங்க கதை போட்டதும் டான்னு உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். என்றும் உங்கள் அன்பையும் ஆதரவையும் எதிர்நோக்கி எழுத்தாளர் சுனிதா பாரதி அவர்களுடன் நான் உங்கள் ஆர்ஜே நந்துஷா.